Om Sairam, Jai Sairam. என் அன்பு செல்லமே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, யாரை பற்றி நீ மனதில் ஆழ்ந்து சிந்தித்து கொண்டே இருக்கின்றாயோ, அவரை பெயர் சொல்லிக்கொண்டே ஒரே ஒரு நிமிடம் இந்த கடிகாரத்தை பார்த்துவிட்டு இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. அவரே உன்னிடம் வந்து பேசுவார். என் அப்பா, என் துணையுடன் என்னை சேர்த்து வையுங்கள். என் துணை இல்லாமல் என்னால் இருக்க முடியவில்லை. நான் மிகுந்த வேதனையோடு இருக்கின்றேன். அவர் இல்லாமல் என்னால் சாப்பிடவும் முடியவில்லை, தூங்கவும் முடியவில்லை என்று நீ என்னிடம் கதறி அழுத காலம் அனைத்தும் போதும் தங்கமே. அவர் பெயரை சொல்லிக்கொண்டு என்னை மனதார நினைத்து இப்பொழுதே உன்னை வந்து சேர நான் உத்தரவிடுகிறேன் தங்கமே. அவரே தானாகவே உன்னிடம் வந்து பேச போகின்றார். அவர் பேச வருகையில் நீயும் பேசிவிடு. முன்பு நடந்த மன கசப்புகளை மனதில் வைத்துக்கொண்டு பேசாமல் மட்டும் இருந்து விடாதே தங்கமே. தவறு செய்வது மனித இயல்புதான். தவறு ஒன்றும் செய்யாமல் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அதை மறப்பதும் மன்னிப்பதும் மனித குணமே. என் பிள்ளையான நீ அப்படித்தான் இருக்க வேண்டும். அவர் பேச வருகையில் உன்னுடைய மனம் திறந்து நீ பேசிவிடு. நீங்கள் இருவரும் வாழ்க்கையில் ஒன்றாக சேர்ந்து ஜொலிக்கப் போகிறீர்கள். நான் இருக்கின்றேன் அல்லவா, உன்னோடு நான் இருக்கும் வரை எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நீ கவலைப்படவே கூடாது தங்கமே. உனக்கான துன்பத்தை அனைத்தும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு இன்பமயமான வாழ்க்கையை மட்டுமே நான் தரப்போகின்றேன். உன்னுடைய தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் வந்து உனக்கு கிடைக்கும்படி உன் அப்பன் நான் செய்வேன். யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரே உன்னிடம் வந்து இப்பொழுது பேசப் போகின்றார். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.